அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் உடன் பிறந்த தம்பி அல்லது தங்கச்சி இறப்பார்கள் என்பது ஜோதிட அலங்காரம், ஜாதக அலங்காரம் அப்படின்ற புத்தகத்தில் உள்ள ஒரு செய்தியை பார்க்க போகிறோம். யார் யாருக்கெல்லாம் இந்த ராகு ஆறாம் இடத்தில் இருக்கிறதோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு லக்கணத்தை எடுத்துக்கிடுவோம். இப்போ கும்ப லக்கணத்துக்காரங்களுக்குன்னு எடுத்துக்கிடுவோம். உதாரண ஜாதகம் தான் இது, ஓகேவா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த ஆறில் ராகு இருந்து அந்த ராகு திசை நடைமுறைக்கு வந்தால் உடன் பிறந்த தம்பி அல்லது தங்கச்சி, அதாவது இளையவர்கள் இறப்பார்கள் என்பது ஜாதக விதி. இதை வந்து நான் நிறைய இடத்துல நிறைய ஜாதகத்தில் பார்த்துட்டேன். ஒரு அம்மாலாம் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருந்துச்சு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டே அவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சிருச்சு. அப்போ நான் கேட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுக்கு முன்னாடி உங்கள் கூட பிறந்த தம்பியோ தங்கச்சியோ இறந்திருக்க வேண்டும், இறந்தார்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஆறாம் இடத்தில் ராகு இருந்து எந்த லக்கணமாக வேணா இருந்துட்டு போகுது, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இது வந்து உதாரண ஜாதகம் தான். அப்போ எல்லா இடத்துல இருந்து இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், இந்த இடத்துல லக்கணமாக வருதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஒன்று, மீனத்தில் வந்து ஒன்றாவது இடமா வந்துடுதுன்னு வச்சுக்கிடுவோம். அடுத்தது மீனத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ சிம்மத்தில் ராகு இருக்கும். ராகு எந்த இடத்துல லக்கணம் ஆரம்பிக்குதோ அங்கிருந்து ஆறாம் இடத்தில் ராகு இருந்தால் மட்டும்தான், கேது இருந்தால் இது பொருந்தாது. ராகு இருந்து அந்த ராகு திசை நடைமுறைக்கு வரும்போது உடன் பிறந்த தம்பி அல்லது தங்கச்சி இறப்பார்கள் என்பது உண்மை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.